நான் தற்போது நிற்கின்ற இடம் மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரி. நான் இந்த காணொலியை கடந்த வாரத்தில் இருந்து பதிவு செய்யணும் என்று நினைத்தாலும் கூட நான் அதை பதிவு செய்யவில்லை, விட்டு விட்டு பிடிப்போம் என்று பார்த்தேன். ஒரு விடயத்தை மாத்திரம் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நானும் முதல் தொழில்நுட்ப கல்லூரியின் ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, பல தொழில்நுட்ப கல்லூரிகளின் மாணவனாக இருந்தவன். அது மாத்திரமல்ல, சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியிலே பகுதி தலைவராக இருந்தவன். அந்த காலத்திலே மாணவர்கள் பஸ்கள் நிப்பாட்டப்படுவதில்லை என்பது தொடர்பாக முன்வைத்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்காக கல்முனை, அம்பாறை போன்ற பஸ் டிப்போக்களுடன் தொடர்பு கொண்டு பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்தவர். மாணவர்கள் அலை அலையாக எனக்கு ஆதரவு வழங்கியதன் பிரகாரம் அந்த நிறுத்தாமல் சென்ற பஸ்கள் எல்லாம் நிறுத்தியே செய்ய வேண்டும், நிறுத்தியே செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு உருவாக்கப்பட்டார்கள். அதுபோன்று நான் சற்றே தற்போது இது ஒன்று அல்ல, நேற்று அல்ல, பல நாட்களாக நான் அனுபவித்து வருகிறேன். அதாவது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரி மாத்திரம் என்று கூறவில்லை, பல மாணவர்கள் கல்வி கற்கின்ற பல இடங்கள் இருக்கின்றன. அவ்விடத்தால் பஸ்கள் வருகின்ற பிடிக்கின்றவர்கள் நிப்பாட்டுகிறார்கள். இது என்ன பிரச்சனை என்று ஆராய்ந்தால் வருகின்ற பிரச்சனையும் அவர்கள் சீசன் டிக்கெட்டை அந்த டிப்போவில் எடுக்கிறார்கள், இவர்கள் சீசன் டிக்கெட்டை இந்த டிப்போவில் எடுக்கிறார்கள். அவர்கள் எந்த டிப்போவில் எடுத்தாலும் கல்லூரி ஒரு டிப்போவில் தான் சீசன் டிக்கெட் எடுக்கலாம். ஆகவே எந்த டிப்போவில் எடுத்தாலும் இந்த டிப்போ எல்லாம் சிடிபி தான், சிடிபி தான் என்பதை நீங்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இங்கிருந்து செல்லுகின்ற மாணவர்கள் பசியோடு நிற்கின்றார்கள் வீடு செல்வதற்கு. உரிய வேளைக்கு வீடு செல்ல வேண்டும் என்பதற்காக காத்து நிற்கின்றார்கள், களையுடன் நிற்கிறார்கள். எப்போது நாங்கள் ஒரு தண்ணீரை அருந்துவோம், அல்லது ஒரு டீயை குடிப்போம், அல்லது ஒரு பிளைன் டீயை குடிப்போம் வீடு சென்று என்று ஆர்வத்தில் நிற்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் பஸ்களை நிப்பாட்ட சென்றால் இது எந்த வகையில் நியாயமானது? நீ பஸ்களை நிப்பாட்டுவதற்கு நீங்களா முடிவெடுப்பது? ஆனாலும் நான் எல்லோரையும் பிழை கூறவில்லை. சற்று முன் அவதானித்தேன், இரண்டு பஸ்கள் நிப்பாட்டவில்லை, சிடிபி இரண்டு பஸ்கள் நிப்பாட்டவில்லை. ஆனால் ஒரு பஸ் நிப்பாட்டி ஏற்றிக்கொண்டு செல்கின்றது. ஆகவே அவ்வாறான சாரதிகளையும் நடத்துனர்களை நான் ஏற்கனவே பாராட்டி இருக்கின்றேன், இன்றும் பாராட்டுகின்றேன். மாணவர்களை ஏற்றி உரிய இடத்தில் இறக்கி சேவை செய்கின்ற சிடிபி சாரதிகளும் நடத்துனர்களும் இருக்கின்றார்கள். அவர்களை நான் பாராட்டுகின்றேன். இருந்தாலும் கூட பஸ்ஸை நிறுத்தாமல் பஸ்ஸை இழுத்துச் செல்வது, போட்டிக்கு ஓடுவது, தற்போது அவதானித்தேன், போட்டிக்கு ஓடுகிறார்கள். ஆகவே நீங்கள் போட்டிக்கு ஓடுவதற்காக வாகனத்தை சிடிபியில் இருந்து எடுக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு ஒரு மன ஒரு இது இல்லையா? மாணவர்களை நிப்பாட்டி ஏற்றிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று இல்லையா? இதற்கு தீர்வு காண்பதற்கு இவர்களால் முடியவில்லையா? நான் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்று காலை எனக்கு களுவாஞ்சிக்குடியில் வைத்து பஸ் சிடிபி பஸ் நிப்பாட்டவில்லை. நேற்று மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரிக்கு முன்னால் வைத்து 3 பஸ்கள் நிப்பாட்டப்படவில்லை. ஆனால் எங்களை என்னை ஏற்றிச் சென்றது பிரைவேட் பஸ். அந்த வகையிலே பிரைவேட் பஸ் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் நடத்துனருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் சாரதிமாரே, பிரைவேட் பஸ்களின் சாரதிமாரே, நான் உங்களுக்கு ஒரு அறிவுரையை கூறுகிறேன். உங்களுடைய வேகத்தை சற்று தணித்து ஓடுங்கள். உங்கள் வாகனத்தில் பயணம் செய்பவர்கள் எல்லாம் அதிகமாக திருகோணமலையில் இருந்து வருகின்ற பஸ்ஸை எங்களை ஏற்றிக்கொண்டு செல்கின்றது. தயவு செய்து கொஞ்சம் சற்று வேகத்தை குறைந்து சென்றீர்களானால் இந்த தனியார் பஸ்கள் சிறந்த சேவையை செய்கின்றன என்று சொல்லலாம். அதற்காக சிடிபி பஸ் சேவையை செய்யவில்லை என்று நான் கூறவில்லை. திறமையாக செயற்படுகின்ற, திறமையாக செய்கின்ற பல சாரதிகள். என்ன தற்போது அங்கு ஒரு பஸ்ஸை பார்த்தீர்கள் என்றால் சிடிபி பஸ், அந்த பஸ் அங்கு நிற்பாட்டி மாணவர்களை ஏற்றுகின்றது. ஆகவே இவ்வாறான சாரதிகளை நான் பாராட்டுகின்றேன். இவ்வாறு தான் இருக்க வேண்டும். இதை விடுத்து இன்று என்னை மனதை இந்த காணொலியை ஒளிபரப்பி ஆக வேண்டும் என்று தூண்டியது களுவாஞ்சிக்குடியிலே காலை 8:10 20 மணி அளவில் நான் கைகோட்ட போது அந்த பஸ் நிப்பாட்டவில்லை. இது ஒரு நாள் இல்லை, 2 நாள் அல்ல, பல நாட்கள் நடந்திருக்கிறது. நேற்றும் இவ்வாறு. ஆகவே ஒன்றை மட்டும் குறித்துக் கொள்கின்றேன். மாவட்ட அபிவிருத்தி ஒழுங்கமைப்பு கூட்டம் என்று நடத்துகின்ற நம்மவர்கள், எம்மவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய உங்களுக்கு நான் கூறிக்கொள்வது, அதாவது பஸ்கள் நிப்பாட்டாமல் செல்லுகின்றது என்கின்ற விடயத்தை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயுங்கள். ஆராய்ந்து மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவி கூட்டத்தில் இருக்கும் ஒரு முடிவை எடுக்கும்படி பாராளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுக்கும், ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களுக்கும், ஸ்ரீநாத் அவர்களுக்கும், எம்எல்ஏ ஹிஸ்புல்லா போன்ற அவர்களுக்கும், அதாவது நால்வர், அதாவது ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், சாணக்கியன் போன்றோர், அதுவும் இந்த பஸ்ஸும் தற்போது நிப்பாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பஸ் தற்போது நிப்பாட்டி அனைவரையும் ஏற்றி கொண்டு செல்கின்றது. இந்த பஸ்ஸை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பஸ் கட்டுநாயக்கா என்கின்ற போட்டை போட்டு வருகின்றது. ஆனாலும் கூட அந்த பஸ் நிப்பாட்டி ஏறுகிறார்கள் அந்த ஆகவே அந்த வகையிலே நான் இவ்வகையான சாரதிகளை நான் பாராட்டுகின்றேன். ஆகவே அதாவது மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சிடிபி பஸ்கள் ஏன் நிற்பாட்டவில்லை, இந்த பஸ்கள் நிற்பாட்டாமல் செல்வதன் காரணம் என்ன என்கின்ற விடயத்தை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், அதே போன்று எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லா போன்றோர் ஆராய வேண்டும். அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, நீங்களும் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் සංවිධායක මේ මාවත අභිවෘද්ධි ඩිස්ට්‍රික්ට් සංවර්ධන කමිටි නායකයා මටකලපු දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටි නායකයා සුනිල් හඳුනෙත්ති එයාටත් මං කියනවා ඇමතිතුමා මම දැන් කතා කරන්නේ මටක බැටිකලෝ මංජන්තොඩ කාර්මීය විද්‍යාලයේ ඉස්සරහා ඉඳලා. මේක ඇත්ත වශයෙන්ම ඇමතිතුමා මටකලපු දිස්ත්‍රික්කයේ සංවර්ධන දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටු නායකතුමා ඔබතුමාට මං කියන්නේ මේකයි. CTB bus මේ ළමයිට මේ නවත්තන්නේ නෑ. මොකද සීසන් ටිකේ තියෙන නිසා මේගොල්ලෝ නවත්තන්නේ නෑ. මොකද කියලා අහපු ගමන් අපේ විදුහල්පති කියනවා ඒගොල්ලෝ කියනවාලු මේ යා මේකේ මේ කාතාන්ගුඩ ඩිපෝ එකට මේ සීසන් ටිකට් ගත්තා. මටකලපු ඩිපෝ වලට සීසන් ටිකට් ගත්තා. කල්මුනේ වලට කතා කළා එක්කෙනෙක් එක්කෙනෙක් තරංගයක් කම්බේ ඇදිලක්. කම්බේ ඇදිලක් තමයි අතන වෙන්නේ. ඒ නිසා නවත්තන්නේ නෑ කියලා මම සාමාන්‍ය කිව්වේ නෑ. අද ඇමතිතුමා මම එක්ස්පීරියන්ස් එකේ අනුව මම තමයි කියන්නේ මේ ඉගෙන ගන්න ළමයි තුනට පාරට එනවා, හතරට එනවා, අවිලා බලා කරනවා එනකොට ඒගොල්ලෝ මොන වෙලාවට හරි අපි ගෙදරට ගිහිලා පොඩි තේ එකක් බොන්න ඕනේ, ටී එකක් බොන්න ඕනේ, කන්න ඕනේ, බොන්න ඕනේ කියලා තමයි මෙතනින් පිට වෙන්නේ. එනකොට බස් නෑ. පැය එකයි, පැය දෙකයි, පැය තුනක් කාලේ ළමයි ඔක්කොම ඉන්නවා. නමුත් මෙතන රේස් දුවනවා අප්පා බස් එකේ. ඒ නිසා මේ ළමයිට හුඟක් පාඩු වෙලාවට ඒගොල්ලෝ ගෙදරට යන්න බැරි තත්ත්වයක් තියෙනවා. ඒ නිසා මාවට මේ මටකලපු දිස්ත්‍රික්කයේ සංවර්ධන කමිටු නායකයා සුනිල් හඳුනෙත්ති ඇමතිතුමා ඔබතුමාත් මේක මටකලපු දිස්ත්‍රික් කමිටි මීටින් වලට DCB meeting වලට මේකට කතා කරන්න ඕන. ඒක ඔක්කොම එකතු වෙලා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලා දිසාපතිලා ඔබතුමාලා එකතු වෙලා ඉනේ අනාගතයේ මේ CTB bus කියන බස් එකක් මෙතන නවත්තන්න නැතුව යන්න ඕන කියලා මේම ඔබතුමා කරන්න ඕන කියලා ඉල්ලා සිටිනවා. அது மாதிரி நான் எல்லோரிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்கள் அனைவரையும் வேண்டுகோள் விடுக்கிறேன். பாருங்க, ரெண்டு பஸ் வருது, ரெண்டு பஸ் வருது. ஒரு பஸ் சுமாராக போக நிற்கிறார். அவர் வந்து கேட்டுக்கொண்டு செல்கிறார். அவருக்கும் நன்றி. அதே போன்று இன்னும் ஒரு பஸ் தற்போது வருகிறது. அது நிப்பாட்டப்படுமா என்று பார்த்தால் அவர் நிப்பாட்டுகின்ற இதே இல்லை. அவர் அங்கால பக்கத்தாலே போகின்றார் என்று அவர் நிப்பாட்டாமலே சொல்லுகிறார். அவருக்கு ஒரு நீதி, இந்த பஸ்ஸுக்கு ஒரு ரெண்டு பஸ் செல்கின்றது. ஒன்று நிப்பாட்டி இருக்கின்றது, ஒன்று நிப்பாட்டவில்லை. ஆகவே நான் காணொளிகள் ஊடாகவே இதை மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய்க்கு தொழில்நுட்ப கல்லூரிக்கு முன்னால் இருந்து நிரூபித்திருக்கிறேன். ඇමතිතුමා මම දැන් වීඩියෝ වලින් මම ඔක්කොම ප්‍රූව් කරලා තියෙන්නේ. ඒ නිසා ඔබතුමාත් අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලාත් ඒ වගේම මේ දිසාපතිලාත් ප්‍රාදේශීය ලේකම්ලා ඔක්කොම එකතු වෙලා මේකට තීන්දුවක් ගන්න ඕන. ඉදිරි කාලයේදී මේ බස් ඔක්කොම නවත්තන්න ඕන. ඒ වගේම අපේ ළමයි ඔක්කොම කියන්න ඕන මේක බාර දුන්න නිසා ඉතින් මොන හරි තීන්දුවක් ආවා කියලා. මම තීන්දුවක් බලාපොරොත්තු වෙලා වෙනකන් உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான், நன்றி கூறி விடைபெறும் நான் சாமி தம்பி Raveendran.
முதலாவது காணொளியை ஒளிபரப்புகின்ற போது நான் சிறு தவறை விட்டுவிட்டேன். ஏதோ ஒரு தவறை விட்டுவிட்டேன் என்று எனக்கு தெரிந்தது. ஆனால் அது உடனடியாக வரவில்லை. ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர் 4 பேரின் பேரை மாத்திரமே குறிப்பிட்டேன். எனவே அதுக்கு மன்னிப்பு கோருகின்றேன். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான கந்தசாமி பிரபு, சாணக்கியன், ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் மற்றும் ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், எம்எல்ஏ ஹிஸ்புல்லா உட்பட அனைவரும் இந்த விடயத்தில் தலையிட வேண்டும் என்கின்ற விடயத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் முதலாவது காணொலி ஒளிபரப்புகின்ற போது 2-3 தடவைகளும் நான் கந்தசாமி பிரபுவின் பேர் குறிப்பிடப்படவில்லை. அது ஒரு தவறை விட்டு தவறுதான். இது வேண்டுமென்றோ அல்லது திட்டமிட்டோ செய்த செயல் அல்ல, ஒரு தவறு. எனவே அந்த தவறுக்கு மன்னிப்பு கோருவதோடு உடனே தற்போதுதான் ஞாபகம் வந்தது, ஒருவரை விட்டுவிட்டேன் என்கின்றது ஞாபகம். ஆகவே மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான கந்தசாமி பிரபு, அதே போன்று ராசமாணிக்கம் ராஜபுத்திரம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், அதே போன்று ஸ்ரீநாத் உள்ளிட்ட எம்எல்ஏ ஹிஸ்புல்லா உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைந்து அவை மாவட்ட ஒருங்கிணைப்பு அபிவிருத்தி குழுவினுடைய தலைவர் சுனில் ஹந்துநெத்தி, அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள் அனைவரும் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த சிடிபி பஸ்கள் அனைத்தும் இனிமேலாவது நிப்பாட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு அந்த நான் விட்ட தவறுக்கு மீண்டும் மனம் வருந்துகின்றேன், மீண்டும் மனம் வருந்துகின்றேன். நன்றி, வணக்கம்.